ஐயா dhanush அவர்களே, உங்க படம் பார்க்க வந்த எங்களை அள வச்சாங்க வெளியே அனுப்புவீங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆன TERE ISHK MEIN இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, நம்ம ஹீரோ காலேஜ் படிக்கும் போது ஒரு பொண்ணை ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருக்காரு. அந்த லவ்னால வர்ற பிரச்சனைகள் என்ன என்ன, கடைசியில இவங்க ஒண்ணு சேர்ந்தாங்களா இல்லையா அப்படிங்கறதான் இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரிங்க. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் காமெடி அங்கே அங்கே இருந்தாலும் செகண்ட் ஹாஃப்ல அவருடைய அப்பா சென்டிமெண்ட், dhanush அவர்கள் அவருடைய லவ்வுக்காக ஏங்குற அந்த சீனெல்லாம் சேர்த்து கிளைமேக்ஸ்ல நம்ம எல்லாரையும் அள வச்சுதாங்க வெளியே அனுப்புவாங்க. இந்த படத்தோட ஸ்டார்டிங்ல எதிரி நாட்டு போர் விமானம் நம்ம நாட்டுக்குள்ள ஊடுருவுற மாதிரி காமிப்பாங்க. அதை நம்மளுடைய ஹீரோ dhanush அவர்கள் தடுப்பாரு. அந்த சீனெல்லாம் பாத்தீங்கன்னா அல்டிமேட்டா இருக்கும். இதெல்லாம் விட நம்மளுடைய ஹீரோ dhanushுக்கும் ஹீரோயினுக்கும் இடையில நடக்கிற லவ் போர்ஷன்லாம் உண்மையாவே சூப்பரா இருந்துச்சு. இந்த படம் ஒன் டைம் கண்டிப்பா வாட்சபிளான மூவிங்க. எல்லாரும் தியேட்டர்ல போய் பாருங்க. இந்த மாதிரி மூவி அப்டேட்ஸுக்கு நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிருங்க.